ஓம் அகதீஷம் ஓம் ஓம் நந்தீசமோ ஓம் திருமண தேவாயினமோ ஓம் கரூர் தேவாயனமோ ஓம் ராமணிக தேவாயினம் ஓம் பதஞ்சலி தேவ ஐயாவை நாடி வர அன்பர்களுக்கெல்லாம் இங்க ஏதாவது துன்பங்கள் இருக்கும்போது ஐயா ஒரு உபாயம் சொல்கிறீங்க அண்ணன் வந்து சொல்றீங்க இங்கே வந்தால் வெகு பேரும் சொல்லியிருக்காங்க நேராக சொல்லியிருக்காங்க யாரும் தீராத வயிற்றுடி இருந்ததுக்கு இப்போ சாப்பிட்டேன் தீ நோய் திருந்திச்சினார் இப்போ அடைச்சர் ஒன்பரும் தான் இருப்போம் ஒரு கை கடை வராமல் இருந்துச்சு இங்கே வந்துட்டு போனேன் இப்போ நல்லா இருக்கேன் இப்போ நான் திருமணம் செய்யறான்னு கேட்டார் திருமணம் செஞ்சுக்கிட்டேன் ஐயாவை பார்க்க வர அன்பர்களுக்கெல்லாம் ஐயா வந்து வயலூரில் ஐயா பட்டினம் கொடுங்க திருவாணைக்காவில் போய் பத்து பட்டணம் கொடுங்க பழனியில் போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஐயா சொல்கிறீங்க பெரியவர்கள் சொன்னால் அது ஆசான் பெருமான் பழனியில் இருக்கணும் திருவனைக்காவலில் வந்து ஒரு மகான் இருக்கார் திருவனைக்காவல் பழனி வயலூர் சாமிமலை திருப்பரங்குன்றம் இது போன்ற புது ஆறு அறுப்படை வீடு இருக்குது எங்கே சென்றாலும் அங்கே அவருக்கு தான் இருக்கிறார் போக மகாரஷி போக மகாராஷி என்று சொன்னாலே ஆசி ஆசிப்பட்டவர் அகத்தீசன் ஆசி பெற்றவர் வையால் ஜோதிரிஷி என்று சொல்லப்பட்டவர் ஆக ஆறுபடி வீடுகளிலும் ஆசான் போக மகாராஷி இருந்து அருள் செய்கிறார் ஆகவே அன்னதானம் செய்தால் ஆறுபடி வீட்டை செய்யப்பட்டு பரடி திருப்பரங்குன்றம் பரம்பதூர் சோலை பார்த்து ஆறுபடி வீடு ஆறுபடி வீட்டில் எங்கே செஞ்சாலும் சரி அது ஆசான் ஆறு உருமானுக்கு செய்யப்பட்ட திரு அன்னதானதான் அங்கே இருக்க இப்போ மனிதவர்க்கம் கடவுளால் படைக்கப்பட்டது கடவுளால் படைக்கப்பட்ட மனித இனத்துக்கு யார் உதவி செய்கிறானோ யார் அன்னதானம் செஞ்சாலும் அது கடவுளுக்கு செய்கிறதாக அர்த்தம் கடவுளால் படைக்க மனித யார் ஒரு அன்னதானம் செய்தானோ அது கடவுளுக்கே கொடுத்த மாதிரி அர்த்தமே ஆகவே அதான் சொன்னேன் ஞானிகள் முதுபுரம் கோயிலாக இருக்கணும் அது ஞானிகள் அது ஆறுபடை வீடு அல்லது திருவனைக்காவல் சாமிமலை பழனி திருச்செந்தூர் திரு திருப்பரகுன்றம் திருத்தணிகை சாமிமலை இந்த மாதிரி ஆறுபடை வீடுகளில் எங்கேயாவது பசுவோடி இருப்பான் நேற்று இரவு புறம் பசுவோடு இருப்பான் அவன் கையில் ஒரு அஞ்சிட்டு ஒரு பிரசாதம் கொடுத்தோம்னா சாப்பாடை கொடுத்தோம்னா தை சாதம் புளி சாதமோ ஏதோ இட்லியோ ஒரு அஞ்சு போட்டம் கொடுத்து அவன் வயிறு அறைஞ்சால் ஆசாஞ்சு ஆர்வ பெருமானம் பார்க்கறாள் அன்பு மகனே அஞ்சியல் யாம் மறுக்கிறோம் ஆக எவன் ஒருவன் புண்ணியம் செய்கிறானோ அவனுக்கு மட்டும் தான் ஆசானை அருள் செய்வார் புண்ணியவான்களுக்கு தான் அருள் செய்வார்கள் தவிர இவர் யாருக்கு அருள் செய்ய மாட்டார்